திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம். மீன ராசி, உங்கள் ராசி அதிபதியே வக்ரமாகிறார். ஏன்னா குரு ஒன்று மற்றும் பத்தாம் அதிபதி. நீங்கள் உங்களுடைய தொழில், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கர்மா, உங்களுடைய செயல், புகழ், இதெல்லாம் உங்களுடைய ஆயுள், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இந்த பிறவிக்கான பொறுப்பேற்றுக்கக்கூடிய கிரகம் எதுன்னா குரு பகவான் தான். அப்போ அவர் வந்து வக்ரகதி ஆகிறார். இயற்கையாகவே சனி வக்ரத்தில் இருக்கிறார். அதாவது வக்ரம் அப்படின்னா வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதே போல் அதிகப்படுத்துதல், அந்த விஷயத்தை மூவ் பண்ணுறது, டக்குன்னு பண்ணணும், சீக்கிரம் செய்யணும், அதற்குண்டான விஷயத்தை எஃபர்ட் போடுங்க அப்படிங்கிறத நம்ம மூளையை அது வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கும், அதை வந்து ஸ்பீட் பண்ணி கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது முதல்லயே பாவகிரகமாக இருக்கக்கூடிய சனி வக்ரமாக இருக்கிறார். சனி வக்ரமாகிறது ஒரு பெரிய மைனஸ் தான். இருப்பினும் குரு வக்ரமாகி இப்போ மூணாம் இடத்துல இருக்கிறார், வரப்போகிறார். அப்போ ராசி அதிபதி வக்ரமானால் கொஞ்சம் உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்றது ரொம்ப விசேஷம். உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்கிறாரான்னு பாருங்க. ஒருவேளை குரு வக்ரமாக இருந்து விட்டால் இந்த காலகட்டங்கள் இந்த பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. பெயர் புகழ் கிடைக்கும். நீங்க யாரு, நீங்க எதற்காக இருக்கிறீங்க, அடுத்தது என்ன பண்ணலாம், தொழில் வளர்ச்சிக்காக என்ன பண்ணலாம், எப்படி மூவ் பண்ணால் நமக்கு லாபங்கள் கிடைக்கும், நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்ன, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தடை இல்லாமல் நடப்பதற்குண்டான விஷயங்கள் என்ன, காரியம் எப்படி ஜெயப்படுத்தலாம், அதே போல் உங்க கூட பிறந்தவங்கள் மூலமாக ஒரு உதவிகள், அதுவும் இளைய சகோதரர்கள் மூலமாக, இளைய சகோதரிகள் மூலமாக ஒரு விஷயங்கள் கிடைப்பது, இதெல்லாம் பண்ணி கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லை அப்படின்னா இது சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. கொஞ்சம் பெயர் புகழ் கெடுவது, கொஞ்சம் மைண்டு வந்து சரியில்லாமல் இருக்கிறது, நிறைய குழப்பங்கள் ஏற்படுறது, என்ன பண்றோம், ஏன் பண்றோம், எங்க போறோம், எங்க வர்றோம், எதுவுமே ஒரு சப்போர்ட் இல்லாமல் பண்றது, நீங்க நீங்களாக இல்லாமல் இருப்பது, அதே போல தொழில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, தொழிலை வந்து ஒரு லாபத்துக்கு உண்டான விஷயத்தை செய்யாமல் இருக்கிறது, மைண்ட் டோட்டலாக அப்செட் ஆகுறது, புதுசாக ஏதாவது தொழில் நபர்களை போய் சந்திக்க சந்திக்கலாம், அதை மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஸ்லோ பண்ணி கொடுக்கறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதுவும் பார்த்துட்டீங்கன்னா கூட பிறந்தவர்கள் மூலமாக ஏதாவது வம்பு வழக்குகளை ஏற்படுத்தி கொடுப்பது, காரிய ஜெயங்கள் கொஞ்சம் குறைவாக இருப்பது, கொஞ்சம் தைரியம் குறைவாக இருக்கிறது, செய்யலாமா வேண்டாமா, இங்கே போகலாமா வரலாமா அப்படிங்கிற நிறைய சிந்தனைகளை அதிகப்படுத்தி கொடுத்து விடும். ஏன்னா குரு தான் உங்களுக்கு சிந்தனையை கொடுக்கும். லக்னம் தான் நம்மளுடைய ஆயுள் பலம், நம்மளுடைய எண்ணங்கள், இதெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகம், ஒரு இடம். அப்போ அந்த கிரகம் வக்ரமாகும் பொழுது உங்கள் ஜாதகத்தை தசாபுத்தி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருந்தால் சுபகிரகங்கள் வக்ரமானாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுப்பது இல்லை. ஒருவேளை தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தால் கொஞ்சம் மனக்குழப்பத்துக்கும் கொஞ்சம் தேவையில்லாத ஒரு பண இழப்புகளோ விரயமாகிறதோ இதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அதனால இந்த காலகட்டங்களில் குரு வக்ரமாக இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அதற்குண்டான விஷயத்தை நிதானமாக பொறுமையாக செய்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.